ஒன்று தான் இருக்குது. இப்போ ஜூஸை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ நல்ல ஒரு ஐஸு நல்லா இருக்குது. ஜூஸ் ஆப்பிள் பழம் நான் வச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. விளாம்பழ ஜூஸ் நினைக்கிறேன். உண்மையாக தரமாக இருக்குது ஜூஸ். ரைஸை பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்கு. முட்டை ரைஸ் தான். கிட்ட காட்டுங்க ரைஸை பார்க்க ரைஸ் வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சோறு நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த காலம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. ஹாய் வியர்ஸ், welcome இந்த Jaffna Boys சேனல். இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்களே, நாங்கள் இன்றைக்கு சைனீஸ் உணவகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த இடம் மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்குண்டா, ஆனப்பந்தி சந்தியில பருத்துறை போகிற ரோட்ல இந்த உணவகம் இருக்குது. அதாவது இந்தியாவில் அறிமுக இந்தியா மற்றும் அதை விட யூரோப் வெளிநாடுகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட உணவு உணவு யாழ்ப்பாணத்திலையும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது சைனீஸ் உணவகம். உண்மையில பார்த்தீங்கன்னா இடத்தை பாருங்க. உண்மையில ஈவினிங் டைம் நல்ல ஒரு லைட்டில் போட்டு உண்மையில நல்ல சோடினையில போட்டு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. உள்ள போய் நாங்க பார்க்க போறோம் என்னென்ன உணவுகள் என்ன மாதிரி விதத்துல இருக்குண்டு. ஏண்டா கூட யாழ்ப்பாணத்துலையும் சாப்பிட்டுருப்பீங்க, வெளிநாட்டுலையும் சில பேர் சாப்பிட்டுருப்பீங்க, சில பேர் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. ரெண்டுக்கும் என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு நான் இந்த வீடியோல பார்த்து சொல்ல போறேன். சம்பந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ சைனீஸ் உணவகத்தில் நாங்கள் பண்ணிக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு சைனீஸ் உ- உணவுகள் இப்போ மூன்று வெரைட்டியில் தந்துருந்தாங்க. அதோட ஜூஸும் ஒன்று தந்துருக்குது. இப்போ ஜூஸை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ நல்ல ஒரு ஐஸு நல்லா இருக்குது. ஜூஸ் ஆப்பிள் பழம் நான் வச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. விளாம்பழம் ஜூஸ் நினைக்கிறேன். உண்மையாக திறமை இருக்குது ஜூஸ். உண்மையாக ஜூஸ் நல்லா இருக்குது. ஆப்பிள் பழமும் நல்லா இருக்கு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரைஸ் வச்சுக்கிறாங்க, முட்டை ரைஸ். இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கு, இஞ்சாலையும் ஒன்று வச்சிருக்கு. இப்போ மொத்தம் மூன்று வாட்டில் கேட்டிருந்தோம், வந்திருந்தாங்க. இப்போ இப்போ ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எனக்கு ஜூஸ் தான் பிடிச்சிருந்தது. நல்லா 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 ஜூஸ் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் கொஞ்சம் ரைஸ் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். ரைஸை பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா இருக்கும். முட்டை ரைஸ் தான். கிட்ட காட்டுங்க ரைஸை பார்க்க ரைஸ் வாய் வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. முதல் இப்போ சைனீஸ் உணவு தானே. அதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நல்ல ஒரு டேஸ்டான நல்ல கறி உணவு என்னன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த ருசி தெரியும். அப்புறம் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லாத்தையுமே பார்க்க நல்லா தானே இருந்தது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்னம்மா இருக்குதுன்னு. ரைஸு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. பாசுமதி ரைஸ் ஆகும். சோறு நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா.
இந்த காலம் நல்லா டேஸ்டா இருக்கும். சோஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சாப்பாடு. ஆள் பேர்த்த கொண்டாங்க, ஆள் பேர்த்த கொண்டாங்க.
உண்மையில் சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது. எங்களுக்கு நல்ல ரைஸுகள் மற்றது இது இறாலுகள் எல்லாம் போட்டு ஒரு நல்ல கறிகள் தந்திருந்தீங்கன்னா நல்லா இருக்குது. சாப்பிட உண்மையில் ரொம்ப அருமையாக இருக்குது. உண்மையில அருமையான ஒரு சாப்பாடு. இந்த சாப்பாடுக்கு நாங்கள் உண்மையில் அடிமை என்று தான் சொல்லலாம். அந்த நல்லா இருக்குது ருசி.
இது நல்லா இருக்கும். இது எண்ணெயா? எண்ணெய் கூடாது.
ருசியும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
ம்.
அது முதல் பார்க்க என்ன தன்மையாக தான் கொஞ்சம் இருந்தது. ஆனாலும் சாப்பிட்டா பிறகு பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு அமிர்தமாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்ற வடிவான சாப்பாடு நல்ல வடிவாக கவனிச்சு கவனிச்சது. அப்போ எங்களுக்கு நல்ல ஒரு ரிங்ஸ் எல்லாம் தந்திருந்தினோம். அதை விட பார்த்தீங்கன்னா அதை விட எங்களுக்கு நல்ல கறிகள் தந்தாங்க. நல்ல அதில் ஒரு கறி மிச்சம் கூடி போட்டுது. ரெண்டு பேராலையும் சாப்பிடலாம் போட்டுது.
ம்.
ம் வைக்கட்டும். அவங்க தருவாங்க சூடு சாப்பிட்டு தருவாங்க. ஒரு பிளேட் காலி பண்ணியாச்சு. இறால் காணாது. ம் நல்லா இருக்கு. ஓகே.
சாப்பாடு அதை விட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு நல்லா இருந்தது. ஆனால் பரவாயில்லை, நல்லா இருந்தது சாப்பாடு. உண்மையாக நல்ல ஒரு டேஸ்ட், நல்ல சுவையாக இருந்தது. சுவையும் நல்ல எங்களுக்கு அந்த நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுன்றதை சொல்லலாம். ஏனெண்டா சாப்பாடு எங்களுக்கு உண்மையில் பிடிச்சு கொண்டது, நல்லா இருந்தது.